என் பேர் பிரியதர்ஷினி. நாங்கள் பல்லடம் அறிவொளி நகர்லேருந்து வரோம்.
நாங்கள் இங்கே சேடபாளையத்துலேருந்து வரோம்.
வந்து உப்பளிப்பாளையத்துலேருந்து வரோம்.
நாங்கள் ஆண்டிப்பாளையத்துலேருந்து வரோங்க.
நான் பல்லடத்துலேருந்து வந்திருக்கிறேங்க.
என் பேர் அருள் பிரகாஷுங்க. நான் இங்கே பக்கத்தில் சேடபாளையம் ஊர்லேருந்து வந்திருக்கேன்.
28 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
இவங்க ஃப்ரெண்டு சொல்லி அவங்க மூலியமாக தான் இங்கே பார்க் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
இது ஓப்பன் பண்ணியிருக்கோம்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதான் இங்கே வந்து விளையாண்டு போகலான்னு வந்தோம்.
நான் இந்த மாதிரி மொபைலில் யூடியூப் இதில் பார்த்து தான் வந்தேன்.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தா உடற்பயிற்சி கூடம்லாம் இருக்குங்க.
நல்லா பெரிய பூங்காவாக இருக்குங்க. நல்லா கூலிங்காக இருக்குது.
மூங்கில் எல்லா வகையான மூங்கில் இருக்குது.
வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். பார்த்தா நல்லா இருக்கு. மூங்கில் மரம்லாம் நிறையா வச்சிருக்காங்க. நிறைய ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இந்த மூங்கில் பார்க்க நல்லா இருக்கு. ஃபோட்டோ நிறைய எடுத்துக்கலாம்.
குழந்தைங்களை பிடிச்ச மாதிரி இடமா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். மூங்கில் தோட்டங்கும் போது நல்லா பச்சை பசேல்னு நல்லா இருக்கு.
நல்லா என்ஜாய் பண்ணலாம். சிறுவர்கள் விளையாடுறதுக்கு நல்லா இருக்குங்க.
கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாக இழுத்துட்டு ஆக்சிஜன் அதிகமாக விடுறங்கும் போது இது கொஞ்சம் ஒரு ஃபெசிலிட்டி நல்லா தான் ஒன்று இருக்குது.
நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. மூங்கில் மட்டும் இல்லை, நிறைய ட்ரீஸ் எல்லாம் நிறையவே இருக்கு.
இங்கே சுவாசிக்கும் போது நல்லா சுவாசம் வருது.
இதை வந்துட்டு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. டிராயிங் ஒர்க்லாம் நல்லா இருக்குது.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியாவும் இருக்கு, நிறைய இருக்கு. அதே மாதிரி ஜிம் ஒர்க் அவுட் பண்றவங்களுக்கு வாக்கிங் போறதுக்குலாம் இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கும்.
பூங்கா வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்குது.
வந்தா டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃப்ரீயா மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
அந்த வழித்தடம் அதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு.
சிறுவர் பூங்கா தனியாக இருக்குங்க. அதில் விளையாடிட்டு இருந்தாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
குழந்தைகளுக்கு கேம் ஷோவாகவும் விளையாடுறதுக்கு
இடம் பார்த்தா இயற்கை சூழல் இருக்கிற மாதிரி இருக்குது. இடமெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இன்னும்
அப்புறம் கடையெல்லாம் இருந்துச்சுங்க. அப்புறம் சுற்றி பார்த்தா நல்லா நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஆக்டோபஸ், ஆப்பிள் இது எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். அடிக்கடி வந்து.
திருப்பூரில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, நல்லா பெஸ்ட்டுங்க.
அதுவும் இல்லாமல் உள்ளே வந்து பார்க்கும்போது ஏதோ வனத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அடிக்கடி வரணுங்கிற ஒரு எண்ணமும் தோணுது.
அப்படி அடிக்கடி வர தோணுது இடத்துக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குழந்தைங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க.